இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்ல. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்ல. சொல்லுமா, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. உற்சாகமாய், அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. சொல்லுமா, வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்ல. ஆமென். மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்ல. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அந்த நாமத்தை சொல்லும் போது ஒரு விடுதலை உங்களுக்குள்ள உருவாகும். ஆமென். நல்ல விசுவாச அறிக்கையோட சத்தமாய், அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நீங்களே பாட போறீங்க. ஹல்லேலூயா. நல்ல சத்தமாய், நல்ல அதிகாரத்தோடு. ஆமென். என் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு பேய்கள் ஓடி கட்டுகளை கர்த்தர் அறுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை அடைவதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. விசுவாச அறிக்கையோடு ஆமென். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் ஆமென். அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை என்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் ஆமென். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையாவும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையாவும் நன்மையாய் மாறும். நாம் காரியம் வாய்க்க என்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் ஆமென். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நித்திய ஜீவனும் நமக்கு உண்டு. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. நித்தம் அவரோடு வாழ வேறு நாமம் நமக்கில்லையே. நித்தமும் அவரோடு வாழ வேறு நாமம் நமக்கில்லையே. உற்சாகமாய் அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு விடுதலையாக்க விரும்புகிறவர்கள் உற்சாகமாய் தேவ சமூகத்திலே ஆமென். ஹல்லேலூயா. Praise be to God. நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு. ஆமென். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. சொல்லுமா, வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு ஆமென். மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்ல. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்ல. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அந்த நாமம் சொல்ல சொல்ல ஆமென். இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் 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 ஆமென். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஓ ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், எதிரியை துரத்திடும் ரத்தம் ஜெயம், என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம். ஆமென். எதிரியை என்னாலும் சுகம் தரும் ரத்தம் ஜெயம், அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெயம், நமக்கு அதிகாரம் தந்திடும் ரத்தம் ஜெயம், அதிசயம் செய்திடும் ரத்தம் ஜெயம், நமக்கு அதிசயம் செய்திடும். ஆமென், ஹல்லேலூயா. ரத்தம் ஜெயம், ஆஹா, ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ஆமென், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், விடுதலை தருகின்ற ரத்தம் ஜெயம், வெற்றி மேல் வெற்றி தரும் ரத்தம் ஜெயம், விடுதலை தருகின்ற ரத்தம் ஜெயம், வெற்றி மேல் வெற்றி தரும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும் ரத்தம் ஜெயம், நம்மை பரிசுத்தம். ஆமென். சாபங்கள் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், நமக்கு சமாதானம் தந்திடும் ரத்தம் ஜெயம்.
ரத்தம் ஜெயம், ஓ ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவன் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவன் ரத்தம் ஜெயம், பாவங்கள் போக்கிடும் ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாக்கிடும். ஆமென். உன் பாவங்களை போக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நல்ல கரங்களை தட்டி ரத்தம் ஜெயம், சாபங்கள் நீக்கிடும் ரத்தம் ஜெயம். ஆமென். சாபங்கள் நீக்கிடும் ரத்தம் ஜெயம், சமாதானம் தந்திடும் ரத்தம் ஜெயம், நமக்கு சமாதானம் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஓ ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ஆமென், காருண்ய தேவனின் ஆமென். நமக்காய் பரிந்து பேசும் ரத்தம் ஜெயம், நாள்தோறும் பாதுகாக்கும் ரத்தம் ஜெயம். ஆமென். நமக்காய் பரிந்து பேசும் ரத்தம் ஜெயம், நாள்தோறும் பாதுகாக்கும் ரத்தம் ஜெயம், நீதிமானாக்கிடும் ரத்தம் ஜெயம், நம்மை நீதிமானாக்கிடும் ரத்தம் ஜெயம், நித்திய ஜீவன் தரும் ரத்தம் ஜெயம், நமக்கு நித்திய ஜீவன் தரும் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஓஹோ ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ஆமென், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரி இயேசுவின் ஆமென். காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். ஹalleluya, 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 ஹalleluya. எங்கே ஒரு மனதுண்டோ அங்க ஆவியானவர் விடுதலை செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு மனதோடு தேடுங்க தேவ சமூகத்தை. நான் ஐந்து நிமிடம் தேவனை ஆராதித்தாலும் பத்து நிமிஷம் தேவனை ஆராதித்தாலும் கர்த்தர் நம் மத்தியிலே கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது கிரியை செய்வார்? முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு கர்த்தரில் அன்பு கூறுகிற வேளையில அவர் சகலத்தையும் நன்மைக்காய் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. சர்வ வல்லவரை ஆராதிக்க வந்திருக்கிற நாம் ஒரு விஷயத்தை மாத்திரம் நினைத்துக் கொள்ளுங்க. தேவ ஆலயத்துக்குள்ள வர வரையிலும் நீங்க உங்க உங்களுடைய செல்ஃப் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஆண்டவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறீங்க. நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவரே அப்பா உம்மை நான் மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன். அந்த ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ முழு மனதோடு யாரையும் பார்க்காதபடி சிரித்து கொண்டோ விளையாடி கொண்டோ எதுவுமே பண்ணக்கூடாது. ஆண்டவருக்கு நமக்கு உள்ள கனெக்டிவிட்டி கரெக்டா இருக்கிறதா? இந்த பாடல்களை பாடும் பொழுது நம்ம ஆவிக்குள்ள நிரம்புறோம். ஆனா நீங்க உங்களுக்குள்ள ஒரு நிறைவு இல்லாதபடி இருக்கிறது. அவர் ரத்தம் ஜெயத்தை தருகிறதா இருக்கிறது. சகல சத்துருக்களையும் மேற்கொள்ள நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்ன ஒரு ரத்தம் அது. ஹalleluya. உனக்காய் மரித்த ரத்தம் அது, உனக்காய் உயிர்த்த ரத்தம் அது. அந்த ரத்தத்தை மகிமைப்படுத்த வரும் பொழுது உங்க உடம்புல இருக்கிற ரத்தம் எல்லாம் ஒரு ஃபயரா மாறணும். அதுதான் தேவ வல்லமை நமக்குள்ள இருக்கிறதற்கான வெளிப்பாடை கொடுக்கிறதா இருக்கிறது. உன் மேலுள்ள ஆவியானவரை அசட்டை பண்ணாதபடிக்கு தேவ சமூகத்துல காத்திருந்து விட்டு வந்து நம்ம தேவனை ஆராதிக்கிற வேளையில அவர் நம்மளை மகிமைப்படுகிறவரா இருக்கிறாரே. ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி நான் சொல்றதை இப்ப எல்லாம் செய்ய போறீங்க. ஹalleluya, ஹalleluya. நல்ல கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். உங்களால முடிந்த அளவுக்கு தேவனை மகிமைப்படுத்துங்க. நல்ல கரங்களை தட்டுங்க. ஆண்டவர் சமூகத்துல வரும் பொழுது வெறும் கையா வரீங்க போது நீங்க ஆசீர்வாதத்தோடு போகணும்னு நினைக்கிற நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தாமல் இருப்பது எப்படி? ஆண்டவரை நான் வெறும் கையா வரேன், ஆசீர்வாதமா போகணும்னு நினைக்கிறீங்களே, அப்ப தேவனுக்கா என்ன செய்கிறோம் நம்ம? ஹalleluya. வாரத்துல ஒரு நாள் தேவனை வந்து ஆராதிக்கிறோம், பத்து நிமிஷம் ஆராதிக்கிறோம், ஹாஃப் அன் அவர் ஆராதிக்கிறோம், கணக்கில்ல. நம்ம தேவனுக்காக என்ன செய்தோம் என்பதை பரலோகம் கணக்கு பார்க்கிறதா இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. நல்லா தட்டுங்க, போதாது. ஹalleluya. நீங்க உற்சாகமாய் மகிமைப்படுத்துங்க தேவனை, உற்சாகமா மகிமைப்படுத்துங்க. ஹalleluya, ஹalleluya. சோம்பலின் ஆவியை எடுத்து விட்டு ஹalleluya ரட்சிப்பின் வஸ்திரத்தை தந்திருக்கிற தேவனுக்கு ஹalleluya சாம்பலுக்கு பதிலாய் அவர் சிங்காரத்தை கொடுத்திருக்கிறாரே. ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya, ஹalleluya. எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க. உன்னையும் என்னையும் கர்த்தர் நினைவு கூர்ந்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கண்களை மூடுங்க.
ஹalleluya. கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஒரு மனதோடு கூட ஹalleluya. எல்லாருடைய மரண கட்டுகளை உடைக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. பிசாசானவன் உங்களுக்கு ஸ்தோத்திரம் எதிராய் வைக்கப்படுகிறதான வலையில நீங்கள் அகப்பட்டு கொள்ளாதபடிக்கு தேவனுடைய கரத்துல விழுவீர்களாக. ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. ஒருவேளை அவர் மனம் திரும்பி, ஒருவேளை அவர் மனதுருகி, ஹalleluya, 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 ஹalleluya. அவர் இரத்தத்தினால் கழுவப்படுதல் வேண்டும். அவர் இரத்தத்தினால் இன்னைக்கு கழுவப்படாத இருக்கிறதுனால தான் உலக பாவம் நம்மளை மேற்கொள்ளுது, உலக காரியம் நம்மளை மேற்கொள்ளுது. ஹalleluya, ஹalleluya. குப்பையானவைகளை தூக்கி எறிந்து விட்டு நித்திய ஜீவனை கொடுக்கிற தேவனை நோக்கி ஓடுகிற ஓட்டத்துல உண்மையா இருப்பீர்கள் என்று சொன்னால் மரணம் இப்ப நேரிடுமோ எப்ப நேரிடுமோ கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாய் இருக்கிறவர்களா நம்ம இருக்க வேண்டும். ஹalleluya, ஹalleluya. நன்றியுள்ள இருதயத்தோடு ஹalleluya, ஹalleluya. உங்களுக்கு டான்ஸ் ஆடதான் கத்து தரணும் போல தேவ சமூகத்துல. ஹalleluya. ஒரு உற்சாகத்தின் ஆவியே உள்ள உங்களுக்கு இல்ல. ஹalleluya, ஹalleluya. ரீன் தரபலதனமாகம் திரிபிரி பிஷிபிரி பிலதனமா. ஹalleluya. Thank you Jesus. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுக்கிற வேளையில ஹalleluya அது சந்தோஷத்தை தருகிறதா இருக்கிறது. நன்றி உள்ள இருதயத்தோடு ஹalleluya. Thank be to God, thanks be to God. Thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ஆவியிலே களி கூறுகிற அனுபவம் உங்களுக்குள்ளாய் கடந்து வரட்டும் ஆவியானவரே. அப்பா ஸ்தோத்திரம். நியாயமானவைகளை கர்த்தர் ஸ்தோத்திரம் அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. நன்றி உள்ள இருதயத்தோடு ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ஓ ரத்தமே. உற்சாகத்தோடு இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே விலையேற பெற்ற, ஆமென், விலையேற பெற்ற ரத்தமே. ஆமென். விலையேற பெற்ற ரத்தம் உனக்காய் சிந்தப்பட்டிருக்கிறதே. ஆமென். ரத்தமே, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஆமென். சிறைப்பட்டு போன சபையோரே, ஆமென், சிறைப்பட்டு போன சீயோனே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாள் இதுவே, உன் சிறையிருப்பை திருப்பும். ஆமென். ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, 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 இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம். உற்சாகமாய் ஹல்லேலூயா, ஆமென். ஓ கர்த்தர் உங்களை நிரப்புகிறவராய் இருக்கிறபடியினால். ஓ ரீபாதனா சிவரஹரதா ஓ ரீலதா. ஆமென், ஆமென். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்க, ஆமென். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்க, திரும்பவும் உயிர்ப்பித்து மகிழ்ச்சியாக்கும். இரட்சணிய சந்தோஷத்தால் நிரப்பி, ஆமென். இரட்சணிய சந்தோஷத்தால், ஆமென். ஆவியின் நிறைவை திரும்ப தாரும் டாடி, ஆவியின் நிறைவை திரும்ப தாரும். ஓஹோ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ஆமென், ரத்தமே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற ரத்தமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம். ஆமென். சாட்சியின் வசனத்தை ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம். சாட்சியின் வசனத்தால். ஆமென். ஹல்லேலூயா, glory to God. ஆமென். பலத்த அபிஷேகம் ஊற்றிடுமே, கிருபையின் வரங்களால் அலங்கரியும். பலத்த அபிஷேகம், ஆமென், கிருபையின் வரங்களால் அலங்கரியும். பரிசுத்தம் ஒன்றே அலங்காரம், பரிசுத்தம் ஒன்றே அலங்காரம். சபைகளில் எல்லாம் ஜொலிக்கணுமே, எங்கள் சபைகளில் எல்லாம். ஆமென், ஹல்லேலூயா. ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவே. ஆமென். ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற விலையேற பெற்ற ரத்தமே, ஓஹோ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே.
ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற திரும்ப திரும்பவுமாய். ஆமென். அந்த ரத்தத்தினால கழுவப்பட. ஆமென். ரத்தமே விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, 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 இயேசு கிறிஸ்துவின் ஆமென். ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றியுள்ள இதயத்தோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விலையேற பெற்ற ரத்தமா இருக்கிறபடியினால ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே ஒரு மனதோடு நாம் ஆராதிக்கிற வேளையிலே கர்த்தர் எவ்விதத்திலும் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். வெறுமையான பாத்திரங்களை வைத்துக்கொண்டு தேவ வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். மணவாளன் வருகிற வேளையில செல்வோம் என்று தயவு கூர்ந்து ஒவ்வொரு ஸ்தோத்திர வாரமும் எச்சரிப்பின் வார்த்தையை உங்கள் நோக்கி வந்து கொண்டிருந்தாலும் நாங்கள் இருப்பதை போல்தான் இருப்போம். உலக காரியம் எங்களுக்குள்ள இருக்கிற வரையில ஆவியானவர் வருவது கூடாத காரியமா இருக்கிறது. இரவு வரையில உலகத்திற்காக நான் ஓடினேன், பகல் வரையில நான் தேவனுக்காக நான் வேஷம் மாறிக்கொண்டு சபையில வந்து உட்கார்ந்திருப்பேன் என்று சொன்னால், ஹல்லேலூயா. ஆவியானவர் கொடுத்த வார்த்தை இரவுல மரணக்கட்டு உன்னை சூழ்ந்திருக்கிறது, துர்ச்சன பிரவாகம் உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது, மனம் திரும்புவாயா? நான் சொல்லக்கூடாது என்று சொல்லி என்னை ஸ்தோத்திரம் நான் அமிழ்த்தினேன். நான் ஆவியானவர் இரவுல ஸ்தோத்திரம் கொடுத்த வார்த்தை, மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயமுறுத்தினது, என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
Hallelujah. Somebody is doing something. கர்த்தர் யாரையோ குறித்து ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ரெண்டு நிமிடம் மாத்திரம் தேவ வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். மரண கட்டுகளை உடைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். Hallelujah. Thank you Jesus. பிசாசானவன் விதைக்கிற களைகளை கர்த்தர் பிடுங்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒப்புரவாவீர்களா? ஒப்புரவாவீர்களா? இந்த வருஷத்திலிருந்தாவது நம்முடைய ஆவியிலே ஒரு எழுப்புதல் உண்டாகுமா? Hallelujah, hallelujah, hallelujah. Rectify yourself. கர்த்தருக்கென்று உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? Hallelujah, hallelujah. Hallelujah, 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 hallelujah. கர்த்தரை பயத்தோடு தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். யாருக்கென்று தெரியவில்லை, ஆவியானவர் சொல்கிறதை நான் சொல்லுகிறேன். ஆத்துமாவிலே நொந்து போய் வருகிற பொழுது கர்த்தர் சமூகத்துல கேட்ட பொழுது நீங்கள் சொல்லுகிற வார்த்தையை ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல போடப்பட்டிருக்கிறது. தகப்பனை நோக்கி தாயை நோக்கி ஏன் என்னை பெற்றீங்க, ஏன் என்னை ஜெனிப்பித்தாய் என்று சொல்லி உன் மனம் உடைகிறது என்று சொன்னால் எவ்வளவு தூரம் நம்ம பாவத்திற்கு நம்மளை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் நினைவு கூறுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்தா என்ன தெரியுமா சொல்லுவீங்க? கர்த்தர் என் பட்சத்தில் இருப்பதனால் எனக்கு எதிராய் நிற்பவன் யார்? இந்த விசுவாச அறிக்கை மாத்திரமே உங்கள் வாயிலிருந்து வருகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. எந்த சபையில ஒரு ஸ்தோத்திர வல்லமையின் ஆவியானவர் கிரியை செய்கிறாரோ அங்க பிசாசு உங்களை தொடவே பயப்படுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முன்னிருந்த அனாயிண்டிங் இல்ல, முன்னிருந்த அபிஷேகம் இல்ல. ஆண்டவரே அப்பா, ஏன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இரவு வரையிலும் ஸ்தோத்திர டிவிக்கும், இரவு வரையிலும் மற்ற காரியங்களுக்கும், இரவு வரையிலும் போனுக்கும், இரவு வரையிலும் மற்றதுக்கும் நீங்க இடம் கொடுத்துட்டு வந்து இங்க ஆவியானவரே ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஆட்டுக்குட்டி ரத்தத்தை என்னதான் பாடினாலும் ஆவியானவர் வரவே மாட்டாரு. ஹல்லேலூயா. கிரியை செய்கிற ஆத்துமாக்கு மாத்திரமே கர்த்தர் வெளிப்படுகிறவராய் இருக்கிறார். Hallelujah, hallelujah. So rectify yourself. கர்த்தரிடத்துல மனம் திரும்புங்கள். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். யாருக்கா இருந்தாலும் ஒருமித்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் மரண கட்டுகளை உடைக்க வல்லவராய் இருக்கிறார். அந்தகார நுகங்களை முறிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல என் கன்மலையே உமக்கு ஆராதனை, என் கோட்டையே உமக்கு ஆராதனை, ஆண்டவரே அப்பா என் உயிரே உயிரே இயேசுவே என்று சொல்லி ஒரே ஒரு சரணத்தை பாடி முடிக்க நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஹல்லேலூயா. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். உங்கள் படுக்கையை மாற்றி போட கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபத்தில் மாத்திரமல்ல, எல்லா வேளையிலும் கர்த்தரை துதிக்க நாம் கடனாளிகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. என் உயிரே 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 இயேசுவே. பாடல் தெரிந்த பிள்ளைகள், என் உயிரே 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 இயேசுவே. கரங்களை உயர்த்தி, என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை, என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை, உன் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. ஆட உமக்கு நிகர் உலகத்துல யாரும் இல்லையே அப்பா. அட உமக்கு நிகர் உலகத்துல யாரும் இல்லையே. என் உயிரே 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 உயிரே. ஆமென். என் உயிரே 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 இயேசுவே, என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை, என் கண்மலையே ஆராதனை, என் காப்பகமே ஆராதனை. ஹalleluya, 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 ஹalleluya. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Praise be to God. Hallelujah. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Thank you, Jesus.